வாங்கினா வல்லரக்க
அந்த பாதாள லோகத்திற்கே வந்தான்.
சரி.
எதிரே பார்த்தார் நாரத மகாமுனிவர்.
ஏப்பா அவர் வந்துட்டாரு, திரிலோக சஞ்சாரி.
சரி அம்மா, ஏ அப்பா அரக்கா, எங்க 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 இருந்துடா வாரு?
ஆ ஏ வல்லரக்கா, ஏப்பா நான் கைலாசத்துல இருந்து வாரேன். அரக்கமுனே கைலாசத்துல இருந்து வாரேன்.
சரி, அந்த ஆதி கைலாசத்தில் ஆண்டவனை நினைத்து ஈராறு பன்னிரண்டு வருடங்களாகவே தவம் இருந்து
ஆ ஆமா. ஏப்பா அக்னி வரத்தை வாங்கிட்டு வரேன்.
அக்னி வரத்தை வாங்கிட்டு வரியா?
நாரதா.
என்ன அரக்க, உனக்கு அந்த ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் உனக்கு அள்ளி கொடுத்தாரா சொல்லி கொடுத்தாரா?
ஆ ஆ சிவபெருமாள். ஏ ஏ அப்பா ஏ நாரதா, எனக்கு தந்தேம்னாரு.
என்ன என்ன
நான் ஓடோடி வந்துட்டேன்.
வந்துட்டியோ?
அம்மா.
ஏ அவரு பொய்க்கார மனுஷனப்பா.
ஏப்பா அவர் போய் போய் ரொம்ப பிராடுக்கார மனுஷன், கொடுப்பேன்னு சொல்ல கொடுக்க மாட்டாரு.
ஆமா, கொடுக்க மாட்டாரு.
ஆ ஆமா.
உடனடியாக இந்த வரத்தை நீ பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும்.
அப்ப யார் மேல செய்யணும்?
ஏ அப்பா, உனக்கு யார் வரம் கொடுத்தாரோ அவரே போய் சோதித்து வாரும் என்று சொன்னார்.
அம்மா. எப்ப அவரே போய் சோதிச்சு பாரு. ஆமா.
அதேபடி ஆண்டவனையும் சோதிக்க அந்த அரக்கன் வந்தார்.
சரி. ஆமா. ஆமையா.
அந்த ஆண்டவன் அந்த அரக்கனுக்கு பயந்து, அம்மா அந்த அரக்கன் அந்த ஆண்டவனுக்கு பயந்து அந்த கானகத்திற்கு வருகின்றான்.
ஏப்பா நீட்டிக்கிட்டே வரான். ஆ ஆமா. ஆ ஏப்பா
கருவுருவமா கானகத்திற்கே வந்து அந்த அரளி அரளி மர அரளி மர கொப்பிலே
ஆ வந்து ஏப்பா செவலி புஷ்பத்தும்
செவல் செவ்வரளி புஷ்பத்திற்குள்ளே ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் போய் ஒளிந்தார்.
சிவலிங்கமாகவே போய் ஒளிந்தார். சரிதா.
இதனை அறி இதனை தெரியாத ஆதிசக்தியாகப்பட்ட பார்வதியால் தனது அத்தானை காணாமல் கணவனை காணாமல் ஆதி கையில எங்கும் தேடி பார்த்தார்.
ஆமா. ஏப்பா கணவனை காணாமல் ஏப்பா அத்தனை திசையிலையும் தேடி பார்க்கா.
ஈரேழு உலகம் எல்லாம்
ஈரேலு உலகமெல்லாம்
ஈசனைத்தான் தேடி பார்த்து
ஈசனை தான் தேடி வார்த்தா.
அச்சுதனார் தங்கை அவ
அவள் அரணாரோட மனைவியே,
அந்த அச்சுதனார் தங்கை
அவள் அரணாரோட மனைவியே,
போட் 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 போட்
அவ சோதனார் தங்கையே அரணாரோட மனைவே.
அந்த பாரவல்லி கையில எல்லாம்
எல்லாம் பகவானை தான் தேடி வார்த்தா.
பகவானை காணாமல் பத
பதறுகிறாள் பார்வதியா,
பச்சை மாலின் தங்கை அவள் பகவான் அந்த பச்சை மாலின் தங்கை அதை பக போட் போட் போட்
அவ பகவானோட மனைவியே. பார்வதி பகவானோட மனைவியே, அவ பச்சை மாலின் தங்கை பகவானோட மனைவி.
ஈரேழு உலகெங்கும் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானை தேடினால் ஆதிசக்தியான பார்வதியால் இந்த பாரேழு உலகமெல்லாம் அந்த ஆண்டவனாகப்பட்ட பரம்பொருளை தேடித் திரிந்தாள்.
ம் அம்மா ஏப்பா பகவானை தேடி அலைகின்றார்.
எங்குமே காணவில்லையே.
ஆமா.
உடனே தனது அண்ணனாகப்பட்ட நவநீத கோபால கிருஷ்ணனை அழைத்தார்.
அந்த நந்தகோபால நாராயணனை அழைத்து, அம்மா அம்மா எட்டோட எட்டு நாள் ஆச்சு, உங்க அத்தானை காணும்னே,
அண்ணா அண்ணா கிருஷ்ணா, எட்டோட எட்டு நாள் ஆச்சு, உங்க அத்தா எங்க இருக்காருன்னு தெரியல.
அது எங்க போனாரோ,
எட்டோட எட்டு நாள் ஆகுதா, என்னானாருன்னு தெரியலையா உனக்கு?
ஏவ என்ன ஆனாரோ? ஆ அம்மா என்ன
அண்ணா, இந்த ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான்
உங்க அத்தா இல்லாம நான் உலகத்துல வாழ மாட்டோம்கா.
ஈரேழு பதினான்கு உலகம் எங்கிருந்தாலும் சரி அவரை அழைத்து வர வேண்டியது உங்களுடைய பொறுப்பு என்றார்.
சரிதா? ஆமா.
அந்த அர்ச்சுதனாகப்பட்ட நவநீத கோபால கிருஷ்ணனோ
ஆ ஏப்பா எட்டோட எட்டு நாள் அவன் புருஷனை நான் கொண்டு வரமுங்காரு.
சரி அந்த ஆண்டவனை தேடி அந்த ஆண்டவனை தேட வேண்டும் என்று மனமதிலே நினைத்தார்.
ஆமா. ஆமா. என்ன?
அந்த ஆண்டவனை போய் பார்க்க வேண்டுமே ஆனால் அன்று ஒரு காலத்திலே அந்த தேவகிக்கு அந்த வசுதேவன் தேவகிக்கு மகனாகவே பிறந்தாரே எனது ஆண்டவனாகப்பட்ட நவநீத கோபால கிருஷ்ணன்.
ஆமையா. ஆமா. சரி. ஆமா. ஆமா. சரி. ஏப்பா நந்தகோபாலன் நாராயணன்.
ஆமா, அந்த ஒரு அவதாரத்தை கொண்டு அந்த ஆண்டவன் ஒளிந்திருக்கக்கூடிய
சரிதா? ஆமையா. ஆ ஏப்பா அப்படி சரஸ்வதி ஆற்றங்கரையோரம் வராரு, பகவானை தேடிக்கொண்டு வராரு.
ஆமா அந்த கங்கை நதி ஓரமாகவே வந்து பார்த்தார்.
ஆமா.
அந்த ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் எங்கு இருக்கிறாரோ தெரியவில்லையே.
என்ன சுவாமி? ஏப்பா எங்க இருக்காரோ எங்க இருக்கான்னு தேடுதாரு.
அவர் பசுவை மேய்த்து வருகின்றார்.
ஏப்பா ஆடு மேய்க்கும் ஆயர் போல வருகின்றார்.
எப்படி எப்படி பசுவை மேய்க்கார்?
எப்படி மேய்க்கிறார்?
நான் வளர்த்த நற்பசுவே இந்த
சோவே வேலை
இந்த நடனம் திரு நடனம் ஆடாய் பசுவே, நடன் திரு நடனம் ஆடாய் பசுவே.
பசுவே திருநடனம் ஆடாய் ஐயா இந்த வேளை
எப்பா நடனம் திரு நடனம் ஆடாய்
நடனோ திருநடனோ ஆடாய் பசுவே
சிங்குலலை எவ்விதமாய் வாசிப்பேனோ, சிங்குலலை எவ்விதமாய் வாசி
வேணோ வாசிப்பேனோ
ஐயோ தூக்கி திருநடனம் ஆடாய் பசுவே,
ஆடாய் பசுவே
செவி தூக்கி திருநடனம் ஆடாய்
ஆடாய் பசுவே ஐயா இந்த வேளை
ஐயா இந்த நடனம் தேர்
நடனம் தேரே நடனம் ஆடாய் பசுவே
வாசிக்கின்ற தாளத்திற்கு தகுந்தபடி,
அடி
வாசிக்கின்ற தாளத்திற்கு வளைந்து குலைந்து நின்று ஆடாய் பசுவே, வளைந்து குலைந்து நின்று
ஆடாய் பசுவே
நான் வளர்த்த நற்ப ஐயா இந்த
இந்த வேளை
நடனம் தேர்
நடனம் தேரு நடனம் ஆடாய் பசுவே.
காராம்பசு திருநடனம் ஆடும்போது, காராம்பசு திருநடனம் ஆடும்போ அந்த கடவுள் ஒளிந்த மரம் ஆடுதமா, அந்த கடவுள் ஒளிந்த மரம் ஆடிடுமா.
ஐயா இந்த வேளை நடனம் திரு நடனம் ஆடாய் பசுவே.
ஐயா இந்த அந்த அர்ச்சுனனாகப்பட்ட அந்த நவநீத கோபால கிருஷ்ணனாகப்பட்டவர் சீங்குழலை வாசிக்க வாசிக்க ஆண்டவன் ஒளிந்திருந்த அதலை கொப்பானது ஆடுகின்றது.
ஆமோ ஆமையோ ஆமோ ஆமோ.
அது அது எப்படி ஆடுகிறது தெரியுமா?
எப்படி சுவாமி?
தித்திமி திமி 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 என சிவனும்
சிவனும் ஆடவே
என்ன சிவனும் ஆடவே, அந்த சிவனிருக்கும் அரளி கோப்பம், அந்த சிவனிருக்கும் அதலை கோப்பம் போட்.
ஆடவே சேர்ந்து மாடவே சேர்ந்து மாடவே
ஆதி சிவனுமான்
ஆதி சிவனும் ஆடவே.
மற்ற கோப்பு ஆடிடாமல் ஒற்றை கோப்பது
ஒற்ற கோப்பதே
என ஒற்றை கோப்பது
கோப்பதே
தத்தருகிட தடுகிடவன
தாளம் போடவே தாளம் போடவே என ஒற்ற கோப்பதே என்ன தத்தருகிட தகதருகிட தாளம் போடவே.
தத்தருகிட தடுகிடவன என ஒற்றை கோப்ப அந்த அர்ச்சிதனாகப்பட்ட நவநீத கோபால கிருஷ்ணன்
ஆமோ
அவர் சீங்குழலை வாசித்து வாசித்து அந்த ஆண்டவன் இருக்கும் அரளி கொப்பினை கண்டுபிடித்தார்.
ஆமா ஆமோ
அத்தானே அத்தா
ஓ மச்சான் மச்சான் ஆ
என்று அந்த அசுரனாகப்பட்ட வல்லரக்கன் தான் வந்து விட்டானோ என்று அந்த ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் மனமதிலே நினைத்தார்.
ஆமையா ஆமோ ஆ
அந்த அரக்கன் தான் வந்து விட்டானோ, நம்மளை அத்தா மச்சாம் என்று முறை முறை சொல்லி அழைக்கானே.
ஏப்பா வல்லரக்கா வந்துட்டானோன்னு. ஏப்பா வல்லரக்க ஆ
அம்மா ஒருவேளை அரக்கன் தான் வந்திருப்பான்
ஒருவேளை அவன் தான் நம்ம கூப்பிடுதானோ.
என்று அந்த அர்ச்சனாகப்பட்ட நவநீத கோபால கிருஷ்ணன்
அம்மா அழைத்த போதோ
நாம வந்திருக்கிறது அரக்கம்னு நினைச்சிட்டாரு.
அம்மா ஏப்பா மச்சான் பயந்து கோயிலா இருக்காரு.
ஆமா, நாமல் அர நம்ம செய்த அந்த ஆண்டவன் செய்த லீலைகளை சொல்ல வேண்டும் என்பதாகவே மனதிலே நினைத்தார்.
ஆமா ஆ ஆ சொல்ல வேண்டும். எப்படி சொல்லுகிறா?
என்னை எப்படி எப்படி சொல்லுகின்றாரே ஆனால்,
எப்படி சுவாமி?
அன்று வெள்ளி அம்பலத்தில் ஆ
ஆடி நின்றவா
ஆடி நின்ற
நின்றவா
அந்த அரக்கனுக்கு தான் பயந்து,
அரளில் ஒளிந்தவா
அந்த அரக்கனுக்கு தான் பயந்து போட் போட் போட்
அரளில் ஒளிந்தவா
அத்தானோ ஆடி நின்றவா அந்த அரக்கனுக்கு
விளையாடி நின்றவா வல்லாரகனுக்கு தான் பயந்து அரளில் ஒளிந்தவா.
அந்த கன்று மானை கரத்தில் ஏந்தி கையிலை
கையில ஆண்டவா
கைலை ஆண்டா
ஆண்டவா
இந்த கண்ணன் பேச்சை காதில் கேட்டு,
அண்ணலானவா
இந்த கண்ணன் பேச்சை காதில் கேட்டு
நீரும் அண்ணலானவோ திரு கைலையாண்டவா இந்த கண்ணன் பேச்ச காதில் கேட்டு
ஆதி கையில அந்த அரக்கனுக்கு வரம் கொடுத்தது
மானம் இல்லையோ உமக்கு ரோசம் இல்லையோ
ரோசம் இல்லையோ. இந்த அதலி மூட்டில் போய் ஒளிந்தது,
வெக்கம் இல்லையோ வெக்கம் இல்லையோ அத்தானே ரோசம் இல்லையோ ஐயா அரளில் மூட்டி போய் ஒளிந்தது
அதலி மூட்டில் போய் ஒளிந்தது. ஆண்டவனே பகவானே மானமில்லை
இல்லையோ
மானமில்லை.
ஐயோ
அன்று பாண்டியன் கையாலே அடிகள் பட்டதும்,
வெக்கோம் இல்லையோ வெக்கோம் இல்லையோ அத்தானே மானம் இல்லையோ
பாண்டியன் கையாலே அடிகள் பட்டதும், பாண்டியன் கையாலே அடிகள் பட்டதும்
நீங்க பாண்டியன் கையால அடிகள் பட்டது
என்று அந்த அச்சுதனாகப்பட்ட நவநீத கோபாலகிருஷ்ணன்
ஆ எப்பா செவ்வரளிக்குள்ள இருக்கும் சிவனாரை பார்த்து அம்மா
சிவனாரை பார்த்து, அரக் அத்தான் தான் உள்ள இருக்காருன்னு தெரியுது, மானமில்லையா ரோஷமில்லையா அத்தானே என்பதாகவே கூறினார் அச்சுதனாகப்பட்ட நவநீத கோபாலகிருஷ்ணன்.
அம்மா சரிதான் ஆமோ ஆமையா எப்பா நம்ம செய்த லீலை எல்லாம் யாருக்கு தெரியும்?
ஏ அம்மா, அந்த அர்ச்சுதனாகப்பட்ட நவநீத கோபால கிருஷ்ணனுக்குத்தானே தெரியும்.
நம்ம அத்தா ஒருவதுக்கு தானே தெரியும்.
ஒருவேளை நம்ம மச்சான் தான் வந்திருக்காரோ என்பதாகவே மனதிலே நினைத்தார்.
ஆ சரிதான். ஆ நினைத்தா
அந்த அதலி புஷ்பத்தில் இருந்து வெளிவந்த ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் நிறுத்துமையா.
ஆமோ ஓ மச்சான் மச்சான் நிறுத்தும், ரொம்ப நீட்டா இருமியா.
ஆ என்ன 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 என்ன
ஆ உம்மை வளப்பத்த சொன்னா புல்லும் புறாவும் தண்ணி குடிக்காதத்தான்.
ஆமத் ஆ உம்முடைய லீலைகளை சொன்னோமே ஆனா புல்லும் புறாவும் தண்ணி குடிக்காது.
ஆ ஆ ஆமா தண்ணி குடிக்காதத்தான்.
என்ன என்ன ஆயர்பாடியில் போய் வளர்ந்தது
என்ன மானம் இல்லையோ
மானமில்லை.
இல்லையோ
ஆடு மாடு மேய்த்து வந்தது,
வெக்கம் இல்லையோ அத்தானே வெக்கம் இல்லையோ உமக்கு ரோசம் இல்லையோ நீங்க ஆடு மாடு மேய்த்து
ஆடு மாடு மேய்த்து வந்தது.
உரியில் வெண்ணெய் திருடி உண்டது மான
மானமில்லையோ
தனோ மானமில்லையோ.
ஐயோ,
உரலிலே கட்டி அடிகள் பட்டது,
வெக்கோமில்லையோ அத்தானே வெக்கோமில்லையோ
உரலிலே கட்டி அடிகள் பட்டது. போட் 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 போட். அத்தானே மானமில்லையோ.
உமக்கு ரோசம் இல்லையோ. நீங்க உரலில கட்டி அடிகள் பட்டது
மாயவரே மைத்துனரே மானம்
மானமில்லையோ மில்லையோ
அத்தானே மானமில்ல. அன்று மலையை புடுங்கி கொடை பிடித்தது, அன்று மலையை புடுங்கி கொடை பிடித்தது.
வெக்கோம் இல்லையோ வெக்கோம் இல்லையோ
போட். அத்தானோ மானமில்லையோ.
ஐயா மானம் இல்லையோ என்ன மலைய புடுங்கி கூட போடுச்சது.
ஆண்டவனே சிவனே, அந்த அரக்கனுக்கு தான் நான் பயந்து இந்த அதலி மரத்திலே ஒளிந்திருக்கின்றேன்.
ஆமா நான் அத்தா ஒளிஞ்சிட்டே ஒளிஞ்சிட்டே தான்.
அந்த அரக்கன் இருக்கும் காலம் மட்டும் என்ன என்ன சரி,
ஓ பொறும் பொறும் உம்ம வளப்பத்தை நீ சொல்லிட்டேரு, எம்ம லீலைய புறம் நீ அள்ளி அள்ளி விட்டுட்டேரு. இப்ப நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம், நம்ம மச்சான் வருவான்.
ஆமா சரி, வருவான் அந்த அரக்கன் வருவான், நம்மளை எரிச்சிருவான்னு சொன்னாரு.
நம்ம மச்சான் யாரு? ஆ எப்படி?
உடனடியாகவே அந்த அர்ச்சுதனாகப்பட்ட நவநீத கோபாலகிருஷ்ணன் நினைத்தார், அந்த அரக்கனை நான் கொண்டு வரும் காலம் மட்டும் இந்த ஆடு மாடுகளை மேய்ப்பது உம்முடைய பொறுப்பு என்று ஒப்படைத்துவிட்டு அந்த அர்ச்சுதனாகப்பட்ட நவநீத கோபாலகிருஷ்ணன் எப்படி எப்படி சொருபத்தை கொண்டு வருகின்றார்?
ஆமா ஆ என்ன நினைத்தார்? ஆமா சரி, ஆமா ஆமோ. என்ன சுவாமி? ஏப்பா அன்று ஒரு நாள் எடுத்த அவதாரத்தை எண்ணி பார்க்கிறார்.
கொண்டல் வரணல்
தன்னோடலை
சொரூபமாறியே,
அரியே எம்பெருமா ஓ ஓ ஏ
கொண்டல் வரணல்
தன்னோடலை
சொரூபமாறியே
எம்பெருமா போ போ தக தக தர் தர் ஆ
ஏ அந்த கோசலையால்
ஆள்வேசமாரியே ஆள்வேசமாரியே கொள்வாரோ
கோசலையால் கோலம் கொள்வாரோ. கொண்டல் வரணல்
என்ன சொருமோ மாறியே எம்பெருமா
சொரூபமா
கோசலையால் வேசமாரியே
அண்டரில்லை யோர்கள் ஆனந்தம்பாடு
யோகமீர்க்க எம்பெருமா போ போ ஏ
அச்சுதனார் இச்சை அச்சுதனார்
இச்சை வேற ஆர் இச்சை வேற மானாங்கே யோகர் மீர்க்க ஆனந்தம் பாட ஆனந்தம் பாட எம்பெருமா.
பெண் சொரூபமான் பெண் சொரூபம்
ஆனதோரே ஆருக்கே பெருமாளுக்கு
பேடை நல்லாருக்கு பிசகு தன்னை அணு பிசகு தன்னை
அணுகிடாமல் அணுகிடாமல் வமானாங்கே பேட நல்லா பேட நல்லாருக்கு பெருமாளுக்கு.
பெண் சொரூபமா என்ன மண்பேரலும்
கால்களுக்கு
கீழே கட்டுவோமா
பெருமாளுக்கு போ போ
ஒரு மயிலிலையால்
மோதிரங்கள் மோதிரங்கள் தாளே
மயிலிலையால் மாணிக்கத்தாலே போட் போட் தகதகதா
பீலி கட்டுவோமா நம்பீலி கட்டுவோமா பெருமாளுக்கு அணுகிடாமல் பிசகுதன்னை
பேலி கட்டுவோமாயம் பெருமாளுக்கு சகு தன்னை அணுகிடா
பெண் சொருவமானா
என்னை எடுத்தாரே ஒரு சொரு
ஒரு சொருவாங்கே கோபாலே
எம்பெருமாள் கோபா அவளோ பெண்ணுக்கான பெண்ணல
பெண்ணழகிங்கே
பேடை கொண்டா மயிலல
மயிலழகிங்கே
கண்ணுக்கான கண்ணழ
கண்ணழகி கோமே வடிவழகி
காது மூக்கு அவளுக்கு சொல்லுக்கான சொல்லல
அழகி
சுந்தரியால் வடிவாள
அழகி
அவளோ செப்புக்குள்ளே அடைத்து
அழைத்து வைத்த
சேல வர்ண பட்டோடு
பட்டோடோத்தி
அறைக்குள்ளே அடைத்து
அழைத்து வைத்த
ஐந்து வர்ண பட்டோடு
பட்டோடோத்தி
என்ன பச்சை நிறத்தால்
தாளே
பவளத்தால் சட்டை
சட்டை போட்டானே
என்ன பார்த்தவர்கள் தான் மய
தான் மயங்க
பச்சை வர்ண பொட்டும் வை
செட்டும் போட்டானே
என்ன நின்றவர்கள் தான்
தான் மயங்க
நின்றவர்கள்
தான் மயங்க
அவரோ நீலவர்ண
பொட்டும் போட்டான் மோகினி. போட் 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 தக தகதா மோகினி நீலவர்ண.
அவரோ நீலவர்ண தன்னழகு காணாது என்று தங்கத்தினாலே அலங்காரம் செய்ய போகின்றார்.
ஆமோ. வில்லிசை கலைஞர் அனைவருக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு. சாப்பிடவர்களாக இருந்தால் கண்டிப்பாக சென்று சாப்பிட்டு வருமாறு உங்களை விழாக்காட்டி அழைக்கிறார்கள்.
தங்கத்தினால் செய்த பணி
தாழ்வட மாமுத்து மாலையே,
தங்கத்தினால் செய்த பணி தாழ்வடங்கம்
தாழ்வட மாமுத்து மாலையே.
மூக்கில்.